சூர் டைனஸ்டி சரிங்களா சரிதான்ஸ்டி இங்கேதான் ஆட்சி ஃபார்ட்டி சரி பிப்டீன் ஃபிஃப்டி ஃபைவ் டூஃப்டின் பதினஞ்சு வருஷம் சர்ஷா ஷூரி ஃபோர்ட்டீன் எயிட்டி சிக்ஸ்ல இருந்து ஃபிஃப்டின் ஃபார்ட்டி ஃபைவ் வரும் வந்திருக்காரு அண்ட் ஃபவுண்டர் ஆஃப் சுட் டைனஸ்டி அண்ட் ஆல்சோ செகண்ட் ஆப்கான் என் பேர் சரிங்களா இவர்தான் செகண்ட் ஆஃப்தான் ஃபஸ்ட் வந்து லோடி சரிங்களா ஹூஸ் ஒரிஜினல் நேம் இஸ் வாஸ் ஃபரீத் இவரோட ஒரிஜினல் பேர் ஃபரீத் தான் சரிங்களா இவர் சன் ஆஃப் ஹசன் கான் ஏ ஜாகிர்தார் ஆஃப் ससारामन साउथ बिहार जागेर था ना नीला सुवान सुरांगा नीला उस चिकाऊंगा लेटर फरीसरवा अंदर अफगान गवर्नर ऑफ बिहार देंगे ना बहल कान लोहानी आउट किलों का वर्ष पनी दिखा रहे हैं वो गेहम टाइटल ऑफ शरकान पर इस बेवरी देंगे ना टाइगर अंदर क्यों बनाना है और उसको अंदर शरका नाम पेहर कुदर அண்ட் டிஃபிட் சுல்தான் மஹமுத் ஷா ஆஃப் பெங்கால் சரிங்களா அவர் வந்து இது பண்ண பேட்டல் ஆஃப் சௌராஜா வந்து இது டிஃபீட் பண்ணியிருக்காரு அண்ட் ஆனாஜா மோஸ்ட் பர்ஃபுல் ஆப்கான் மிலிட்டி கமெண்ட் இந்த ஈஸ்டர்ஸ்ல அவர் தான் பெரிய அளவு திஸ் வித் முகல் அளவுங்களா முக்ட்ட இதுதான் பிரச்சனை எம்பர் எம்பர் முகல் ஹுமாயூன் அண்ட் டைட்டில் ஆஃப்டர் இந்த ஆஃப் பேட்டல் ஆப் சௌசால வந்து அவரை இது பண்ணுவாங்க பேர் மாற்றிக்கிறார் இண்டிபெண்ட் கிங்கா மாறி இருக்காரு நாகூர் அஜ்மத் ஜோத்பூர் பிகாநர்ல இருக்க பேட்டில் ஆஃப் சாமல் ஹி டிஃபேட் மால்டியோ இந்த ஃபேமஸ் பேட்டில் ஆஃப் சாமல் அண்ட் அரௌண்ட் அஜ்மீர்ல இன் பெங்கால் பை பிப்டின் ஆஃப் அண்ட் பஞ்சாப் டு ஹோல் ராஜிருஷ்ணா இன் வெஸ்டர் பெங்கால் ஆஃப் இது வந்து அவர் எடுத்துக்கிறார் லாஸ்ட் கலிஞ்சர் பட் ஆஃப் கவுன் பவுண்டர் வந்து அந்த வீரங்கி இருக்குல்ல அது பார்த்துட்டு ஏதோ ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காரு இருக்காது சரிங்களா ஃபார்ட்டி ஃபைவ்

அந்தும்ட் நியூர் பாகிஸ்தான்

வேர் டூ ஆஃபீஸர் இன் சார்ஜ் அட்மிஷன் ஆஃப் ஈச் சர்க்கார் சரிங்களா ஒவ்வொரு சர்க்கார்லையும் இந்த மாதிரி ரெண்டு ஆஃபீஸர் இருப்பாங்க ஆல்டோ ஹிஸ் ரூல் லாஸ்ட் ஃபோர் ஒன்லி ஃபைவ் இயர்ஸ் ஹி ஆர்கனைஸ் பில்லியன் அட்மிஷன் சிஸ்டம் வித் சர்வ் அஸ் இன்ஃபேஷன் நாட் ஒன்லி ஃபோர் முகல் பிரிட்டிஷ் டூ பிரிட்டிஷ் காரணம் உங்களும் சேர்ந்து இவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படியே ரிப்ளிகேட் பண்ணியிருக்காங்க ஈச் சர்க்கார் டிவைட் டு சர்வல் பர்கானாஸ் சர்க்காஸ் பர்கானாஸ் ஒவ்வொரு பர்கானாஸ்லையும் என்ன இருக்கும் சிக் தார் மிலிட்டரி ஆஃபீஸர் இருப்பாங்க ஆர்மி லேண்ட் ரெவன்யூ இருப்பாங்க கொத்ததார் பிரஷர் இருப்பாங்க கார்கோன்ஸ் அக்கௌண்டன்ஸ் இருப்பாங்க வேர் சார்ஜ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஈச் பர்கானா சரிங்க ஒவ்வொரு பிரதானதையும் இந்த மாதிரி ஆஃபீஸஸ் இருப்பாங்க மௌசா வில்லேஜ் வாஸ் லோவஸ்ட் லெவல் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் மௌசானா என்னன்னு கேட்பாங்க சரிங்களா லேண்ட் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் ஸ்டேஷன் சோரி பார்த்தீங்கன்னா லேண்ட் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன் வாஸ் வெரி வெல் ஆர்கனைஸ்டாக இருக்கு ரெவன்யூ ஆஃபீஸர்ஸ் வந்து ஆமிஸ் சொல்லப்படுது கானுங்கோ வர் த அஃபிஷியல் இன் சார்ஜ் ஆஃப் மெயின்டைனிங் ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ் சரிங்களா யார் வந்து ரெக்கார்ட்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்கன்னா கானுங்கோ சரிங்களா ஷெஷா ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் ஷெடியூல் காப் ஆஃப் ரேட் ரே சரிங்களா ஒவ்வொரு பயிருக்கும் என்ன விலங்குறது வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாரு ஹி இம்ப்ரூவ் லேண்ட் ரெவன்யூ சிஸ்டம் அடாப்டிங் ஜப்தி ஹர்சால் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்சால்னா ஒவ்வொரு வருஷம் சால்னா ஏர்னு அர்த்தம் ஹர் அப்படின்னு சொன்னா எவ்ரி இயர் இங்க வரும் ஹர்சால் சொல்லிட்டு எவ்ரி இயர் அண்ட் கிளாஸிஃபைட் ஆல் கல்டிவல் லேண்ட் டூ த்ரீ லேண்டாக பிரிக்கப்பட்டிருக்கு சரிங்களா ஒவ்வொரு வருஷமே வந்து என்ன செய்வாங்க அசஸ் பண்ணி அதுக்கு அந்த மாதிரி பிடிப்பாங்க லேண்டை வந்து குடில் மிடில் பேடாக வந்து பிரிக்கிறாங்க ஆமில்ஸ் யூஸ் டூ ஓவர் சீ த மெஷர்மெண்ட் ஆஃப் லேண்ட் ஆமில்ஸ் தான் வந்து அது பார்ப்பாங்க அண்டர் கல்டிவேஷன் ஆஃப் டிட்டர்மிங் ஸ்டேட்ஸ் சார் சேஷியார் எவ்வளவு வேணுங்கிறது அமலில் முடிவு பண்ணுவாங்க சேஷியார் பார்த்தா ஒன் தேர்ட் ஆஃப் ஆவரேஜ் கிராப் ப்ரொடியூஸ் அண்ட் வாஸ் பெய்ட் இந்த கேஷ் க்ராப் கிராப் கிராப்பாகவும் கொடுக்கலாம் கேஷாகவும் குடுக்கலாம் லேண்ட் வாஸ் மெஷர் யூஸ் இன் சிக்கந்தேரி காஸ் அப்படிங்கிற இடத்துல வந்து இது பண்றாங்க அந்த அளவு இது ஷர்ஷா இன்ட்ரோடியூஸ் டூ டாக்குமெண்ட் பட்டா அமௌண்ட் ஆஃப் ஈச் பெர்சன்ட் ஹேட் டு பே கபுலியத் டீட் ஆஃப் அக்ரிமெண்ட் ரெண்டுமே வந்து இவ்வளோ தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு காயினேஜ் பார்த்தீங்கன்னா ஷர்ஷா ஆல்சோ இன்ட்ரோடியூஸ் நியூ காப்பர் காயின் கால் தம் இவ்வளோ தான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காரு அது வந்து எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ் வரைக்கும் இங்கே சுத்திட்டு இருந்துருக்கு சரிங்களா எயிட்டீன் தேர்ட்டி ஃபைவ் சிவாஷ் ஆல்சோ தான் சில்வர் ரூபாயா ரூபாயா வந்து இதுதான் பண்ணியிருக்காரு ஒன் ரூபாய் இஸ்கோல் டு சிக்ஸ்டி ஃபோர் சரிங்களா ஹேர் ஆல்சோ இன்ட்ரோடியூஸ் கோல்டு காயின் அஷ்ரஃபி மோகன் சொல்லுவாங்க வெல் டேம் ரூபாயா ஹேட் ப்ரீவியஸ்லி யூஸ் அஸ் டேம் ஃபார் எனி சில்வர் காயின் டூரிங் ஹிஸ் ரூல் டேம் ரூபாயா கேன் யூஸ் ஃபார் நேம் ஃபார் சில்வர் காயின் ஃபார் ஸ்டாண்டர்ட் வீட் ஒன் செவன்டி எயிட் கிரைன் இதுக்கு முன்னாடியே ரூபாயா சில்வர்னு அர்த்தம் ஆனால் இவர் காலத்தில் ஒன் செவன்டி எயிட் கிரைன் இருக்கிறதா வந்து சில்வர் ரூபாயான்னு சொல்லுவாங்க சிமிலர் கோல்டு காயின்ஸ் ஒன் சிக்ஸ்டி நைன் கிரைன் சரிங்களா ரோஸ் அண்ட் ரெஸ்ட் ரெஸ்ட் ஹவுஸ் ஆல்சோ இம்ப்ரூவ்டு கம்யூனிகேஷன் பை பில்டிங் ரோட் அண்ட் கால் இட் டு பி ஆர்டரிஸ் ஆஃப் எம்பையர் எங்க சின்ன சின்ன இடமா இது பண்ணிருக்காங்க ஹிலைட் ஃபோர் இம்பார்டன்ட் ஹைவேஸ் கட்டியிருக்காரு ஒன் வந்து சோனாகாண்ட் டு சிந்த் இந்த ரெஸ்ட் ரோடு ஓல்ட் எம்பீரியல் ரோடு கிராண்ட் அண்ட் ரோடு வந்து அசோக் ஆகோட இவரை ரிஸ்டோர் பண்ணியிருக்காரு திருப்பி போன வந்திருக்காரு ஆரோடா டூ பர்மபூர் ஜோத்பூர் டு சித்தூர் ராகுல் டு முட்டான் வரைக்கும் நாலு பெரிய ஹைவே வந்து கிரியேட் பண்ணியிருக்காரு ஹீபில் சராய் ரெஸ்ட் ஹவுஸ் அந்த டிஸ்டன்ஸ் ஆஃப் எவ்ரி எயிட் கிலோமீட்டருக்கு ஒரு தடவை ரெஸ்ட் ஹவுஸ் இருக்கும் அது வந்து ட்ராவலர்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்

கூட்ஸ் பெய்ட் கஸ்டம் ட்யூட்டி ஓன்லி அட் டூ ப்ளேஸஸ் ரெண்டு இடத்துல வந்து கஸ்டம் ட்யூட்டி கட்டப்படும் ஒன்றும் ஃபர்ஸ்ட் லெவல் கூட்ஸ் ப்ரொடியூஸ் இன் பெங்கால் இம்பார்ட் ஃப்ரம் அவுட்ஸைட் பெய்ட் கஸ்டம் டூட்டி அட் த பார்டர் ஆஃப் பெங்கால் பீஹார் பீகார் இங்கே வந்து உங்களுக்கு வந்து கஸ்டம் டியூட்டி கட்டணும் கூட்ஸ் கமிங் ஃப்ரம் வெஸ்ட் அண்ட் சென்ட்ரல் ஏஷியா பெய்ட் கஸ்டம் ட்யூட்டி இந்த வந்து வெளியில் வந்துச்சா இங்கே இங்கே வந்து கஸ்டம் டியூட்டி கொண்டு வரணும் நோ ஒன் வாஸ் அலோவ் டு லெவி கஸ்டம் ரோட்ஸ் பெர்ரி ஸ்டோன்ஸ் ஆர் எனிவர் சரிங்களா ரோடுக்குலாம் ரோடு டேக்ஸ் எல்லாம் கிடையாது செகண்ட் லெவல் பார்த்தீங்கன்னா வாஸ் டு வாஸ்டு செகண்ட் டைம் ஆஃப் டே

அலாவுதீன் சேரா அண்ட் தாஸ் சிஸ்டம் சேரா தாஸ் தான் திருப்பி கொண்டு வராரு அலாவுதீன் வந்து ஹி பர்சனலி சூப்பர்வைஸ் ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் சோல்ஜர்ஸ் அண்ட் பெய்தம் டைரக்ட்லி சரிங்களா ஹி டிவைட் ஆர்மி இன் சாவாஸ் கேவல்ரி டிவிஷன் வித் சர்வஸ் இன்ஸ்பின் ஆஃப் மிலிட்டரி அண்ட் எலிஃபென்ட் டிவிஷன் கவுன்ஸ்மென்ட் இன்ஃபென்ட்ரி டிவிஷன் இருக்கு ஹி மெயின்டைன் ஹிஸ் பர்சனல் ராயல் ஃபோர்ஸ் கால் காசா கை சரிங்களா அவருக்கும் தனிப்பட்ட முறையில் பாதுகாப்பு அளிக்கிறாங்க ஜஸ்டிஸ் பார்த்தீங்கன்னா ஹி பிளேஸ் கன்சிடரபுள் எம்பசைஸ் ஆன் ஜஸ்டிஸ் கன்சிடர் ஜஸ்டிஸ் டு பி மோஸ்ட் இம்பார்டன்ட் வில்லேஜஸ் ஸ்டுடியா வந்து மாறப்பட்டிருக்கு அவங்க விட்டு வைக்கலாம் யாராலும் அவங்க தான் எல்லாருமே ஒட்டுக்கா வச்சு இஸ்லாம் எடுத்துக்கணிக்கு